இந்த பக்கவாதம் வரதுனால என்ன பிரச்சனை சொன்னால் ஒரு கை கால் வந்து ஃபங்க்ஷன்லாம் போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மன இறுக்கம், பரபரப்பாக இருக்கிறது, இது மாதிரி இருக்கிறதுனால இந்த ரத்த குழாய்கள் வெடித்துவிடும். இந்த இடத்துல நீங்கள் வந்து வளர்ச்சி சுழற்சி இருபத்தி ஏழு முறை அழுத்திக்கிறங்க. இந்த கையிலையோ இந்த கையிலையோ அழுத்திக்கிற பார்த்தீங்கன்னா சொன்னால் ரத்த ஓட்டத்தை சீராக்கி அந்த ரத்த குழாய்கள் அடைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நீக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். இதை வந்து எனக்கு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதத்துக்குள்ள இருந்து சொன்னால் டெஃபினட்டாக பத்து சிட்டிங்லாம் உங்க நார்மல் பண்ணி விட்டுலாம். இது வந்து கை பெருக்க ஒலி. இந்த கையிலையும் இப்படி பண்ணிக்கணும். இதை பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபியூ மினிட்ஸ் இந்த கையை வந்து உங்களுக்கு உயர்த்துவதற்கான ஆற்றல் கிடைச்சிரும். ஹெல்த் கஃபே நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பக்கவாதம், Paralysis அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஹெமிபிளேஜியா, அதாவது ஒரு பக்கவாதம், பேரபிளேஜியா இரு பக்கவாதம், அடுத்து முகவாதம், இப்படி நிறைய வந்து இந்த பக்கவாதங்கள் இருக்கிறது. இதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் இது எதுக்கு இந்த பக்கவாதம் வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இப்போ வந்து நம்ம கை காலில் இயக்கிறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இப்போ கை காலை இயக்கிறோம் இல்லையா, இதுக்கு வந்து மோட்டார் நியூரான்ஸ், மோட்டார் நர்வ்ஸ் வந்து இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா சென்சரி நர்வ், இந்த உணர்வுகளை கடத்துதல், அதாவது உணர்ச்சிகளை கடத்துதல். இப்படி ஊதுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஊதுறோம்னா அந்த படுது இல்லையா, அது உணர்ச்சிகளை சென்சரி நர்வ்னு சொல்கிறோம். மோட்டார் நர்வ்ஸ் வந்து கை கால் ஆட்டுறோம் இல்லையா, அது வந்து மோட்டார் ஃபங்க்ஷன் அர்த்தம். இந்த தலையில் வந்து மோட்டார் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் பிளட்டு கிளாட் ஆனிச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஆப்போசிட் இருக்க பக்கவாதம் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கவாதம் வரதுனால என்ன பிரச்சனை சொன்னால் ஒரு கை கால் வந்து ஃபங்க்ஷன்லாம் போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர் ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனுக்கு பக்கவாதம் வந்திருக்கு, ஒரு முப்பத்தி மூணு வயசு பக்க பையனுக்கு பக்கவாதம் வந்திருக்கு. முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இது மாதிரி ஆளுகளுக்கு தான் பக்கவாதம் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இளைஞர்கள் கூட வருது. இதுக்கு காரணம் என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மன இறுக்கம், டென்ஷனாக இருக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது, இது மாதிரி இருக்கிறதுனால இந்த இரத்த குழாய்கள் வெடித்துவிடும். இப்போ டாக்டர் ஹெக்டே சொல்கிறாரு, தினந்தோறும் இரத்த குழாய்கள் வெடித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த இரத்த குழாய்களை வெடித்து கொண்டு இருந்தாலும் கூட அதை வந்து அப்பப்போ என்ன பண்ணுவோம், கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம உடம்புல கெப்பாரின் அப்படிங்கிற ஒரு உயிர் வேதிப்பொருள் வந்து சுரக்குது. கெப்பாரின் வந்துட்டு நம்முடைய லிவர் வந்து கெப்பாரின் அப்படிங்கிற உயிர் வேதிப்பொருளை வந்து சுரக்குது. இந்த கெப்பாரின் போய்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இரத்த குழாய்களை அடைப்புகளை நீக்கி நீக்கிறோம். தினந்தோறும் வெடித்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த கெப்பாரின் சுரந்து அதை வந்து சுத்தம் பண்ணிடும். இது சுத்தம் பண்ணாமல் இருக்கிற பட்சத்தில் இந்த கை கால் வந்து ஃபங்க்ஷன் வந்து இழந்து போயிடும். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பக்கவாதம் வந்த உடனேயே நம்மள்கிட்ட ஒரு ஒரு மாதம் மூணு மாதம் இது மாதிரியான பீரியட்களை வந்துட்டாங்கன்னா ஈஸியாக ரெக்கவரி ஆயிடுது. நம்ம என்ன பண்ணுறாங்கனாக்கா இவங்க எல்லா வைத்தியத்தும் போய் கடைசியில் கேள்விப்பட்டு வர்மக்கலைக்கோ அக்குபஞ்சர் அக்குபஞ்சருக்கோ வர்றாங்க. அப்போ பக்க அக்குபஞ்சருக்கோ வர்மக்கலைக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே இந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சுன்னா அது பிராசனம் ஆயிரும், இறுகி போயிடும். அப்போ வந்து அதை கொண்டு வரது ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆக என்னால் வந்த உடனேயே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியே அவங்களை பக்கவாதம் வந்து வந்துட்டாங்கனாக்க அந்த இரத்த குழாயில் உள்ள அடைப்பை நீக்குகிற ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எலியுனேன்னு சொல்கிறது. இந்த இடத்துல இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அது நீருக்கு வந்து இந்த பள்ளம் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வந்து வளர்ச்சி சுழற்சி இருபத்தி ஏழு முறை அழுத்திக்கிறங்க. இந்த கையிலையோ இந்த கையிலையோ அழுத்திக்கிற பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கி அந்த இரத்த குழாயில் அடைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நீக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். இந்த பிரெயினில் உள்ள அடைப்பை வந்து நீக்கிறதுக்கு உள்ள இதாகும். அது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணால் மைல்டாக உடற்பயிற்சி பண்ணணும், மிதமாக பண்ணணும். நிறைய ஓவராக பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் ஓவராக பண்ணாலும் பிரச்சனை வரும். மிதமான உடற்பயிற்சி நீங்கள் எடுத்துக்கணும். இதில் வந்து ரெண்டு மூணு கேஸ் ஸ்டடிஸ் சொல்கிறேன். ஒரு மேடம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சீஸ் அரௌண்டு நாற்பத்தி ஃபார்ட்டி நைன் இயர்ஸ். அதாவது இது இந்த இந்த பெராலிஸ் வந்து யாருக்கு வருது, பெண்களுக்கு வருதா ஆண்களுக்கு வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகமாக வரும். ஏன் பெண்களுக்கு வராதுன்னா, பெண்கள் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க. அவங்க கவலைகளை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க, அழுதுருவாங்க, நல்லா சண்டை போடுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இதாயிரும். ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க மனசுக்குள்ளேயே வச்சிருந்து வச்சுருந்ததுனால அது ஒரு நாளே பெஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த அம்மாவுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தி ஒன்று வயசு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்பு ரிப்பேர் ஆயிடுச்சான். பம்பு ரிப்பேர்னா அவங்க ஹஸ்பண்ட்டை வந்து சத்தம் போடுவாங்க, பம்பு வேலை பார்க்கலைங்க, சரி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனாகி கத்துன உடனே ரத்த குழாய் உடச்சி போச்சு. ரத்த குழாய் வந்து வச்ச உடனே இது ரெண்டையுமே இந்த கை கால் ஃபங்க்ஷன்லாம் போயிடுச்சு. உடனே அந்த பையன் வந்து அவங்க பையன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறான், எங்கள் அம்மாவுக்கு மாதிரி கை கால் விளங்காம போயிடுச்சு, நீங்கள் உடனே இமீடியட்டாக வாங்க டாக்டருங்கண்ணா. நான் வந்து தூத்துக்குடியில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். தம்பி உன் இஷ்டத்துக்கு வர முடியாது, நான் ஞாயிற்றுக்கிழமை வர்றேன், அப்போ வந்து நான் வர்றேன் பார்க்குறேன்னு சொல்லியாச்சு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை போய்ட்டு நான் பார்க்குறப்ப அவங்க பெரிய ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. நான் இங்கே போகக்கூடாது இல்லையா, அட்வான்ஸ்டு போய் பண்ண முடியாது இல்லையா. அவன் பையன் சொல்கிறாரு, எட்டு மணிக்கு மேலே வந்து யாரும் இருக்க மாட்டாங்க, விசிட் முடிச்சா அப்போ வந்து பார்த்து எங்கள் அம்மா காப்பாற்றுங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பையன் ஏன் ஏன் மேலே வந்துட்டு அவனுக்கு அவளுக்கு அவ அவருக்கு நம்பிக்கை என்று சொன்னால், அந்த பையனுக்கு சன்சொரியாசிஸ்னு ஒரு நோய் இருந்துச்சு. அந்த சன்சொரியாசிஸ் வந்து நிறைய வைத்தியம் பார்த்தா சரியாக போகலை, நான் தான் அதை கிளியர் பண்ணி விட்டேன். அந்த நம்பிக்கையில் நம்ம அம்மாவை எப்படியாச்சும் இவர் காப்பாற்றுவார் அந்த நம்பிக்கையில் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். அப்போ நான் போயிட்டு அந்த பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. நான் போயிட்டோன்னே அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, எனக்கு இந்த கை கால் வழங்காமல் இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை சார், எனக்கு தலை வந்து பயங்கர அன்பேரபிள் ஹெட்டேக், தாங்க முடியாத தலைவலி இருக்குது, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக இந்த கை இந்த right hand right right ஹேண்டும் right லெக்கும் வந்து பக்கா தான் இருக்குது. இந்த ஆப்போசிட் தான் தாங்க முடியாத தலைவலி. முதல்ல தலைவலிக்குள்ளே ட்ரீட்மெண்ட், தலைவலியை குறைக்கிறது உள்ள அக்குபஞ்சர் பாயிண்ட்லாம் போட்டுட்டு திருப்பி வந்து நீங்கள் திருப்பி நான் வந்து பார்க்குறேன்னு போயிட்டேன். அப்போ அவங்க அடம் பிடிச்சி அவங்க அடம் பிடிச்சி நீங்கள் என்னை டிஸ்சார்ஜ் மட்டும் கூப்பிட்டு போயிட்டு நம்ம டாக்டர்கிட்ட காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு போய் படிப்படியாக அவங்களுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த கை கால் ஃபங்க்ஷனை வந்து கொண்டு வந்துட்டேன். ஸோ இது மாதிரி வந்த உடனேயே நம்ம வர்றப்போ உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உடனே ரிசல்ட் கிடைக்கும். இந்த காலங்களில் வெயில் காலங்கள் இல்லையா, வெயில் காலங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். இப்போ வந்து இடையில வெயிலில் போகிறாங்க, வெயிலில் போனப்போ ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. அப்போ இந்த ரத்த ஓட்டம் பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகரிக்கும், வெப்பம் தாங்காமல் ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும், வேர்வை அதிகமாக வரும். அப்போ வந்து இந்த பிளட் வெசல்ஸ் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நண்பர்களே, ரொம்ப அவசியம் என்றால் மட்டுமே நீங்கள் வந்து வெளில போகணும். இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் நீங்கள் போகிறப்ப கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு வந்து அப்பப்போ தண்ணி நீர் இருக்கு இல்லையா, தண்ணீர் இருக்கு இல்லையா, வாட்டர் வாட்டர் நிறையா வந்து எடுத்துக்கிறோங்க. அது எடுத்துக்கிறதுனாப்ப கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல கூல்ட்ரிங்க்ஸு, நல்ல இயற்கையாக தயாரிக்கப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு வந்துட்டு நல்ல அந்த பிளட்டு கிளாட் இருக்கு இல்லையா, வராமல் பார்த்துக்கணும். இந்த கெப்பாரின் சுரக்கத்துக்கு வந்து என்ன சொன்னேன், கெப்பாரின் சுரக்கத்துக்கு வந்து எல்யூ நயன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்டில் நீங்களே அழுத்தம் கொடுத்துக்கணும். நீங்கள் ஜஸ்ட் ட்ராவல் பண்ண கூட அப்பப்போ கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கிறீங்க. எல்லாத்தையும் விட நம்முடைய ஆரோக்கியத்தானே மிக முக்கியம். அதனால் நீங்கள் அதை வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ வேலையில் வேலைக்கு போகிறோம், அது தவிர்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப நீங்கள் போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ இது மாதிரியான முன்னெச்சரிக்கையாக நிறைய நீர்ச்சத்து மிகுந்த காய்கள் எடுத்துக்கணும், அதுலேருந்து வெளில வந்துடலாம். அதனால் இதை வந்து பண்ணிக்கிறேங்க. இதை வந்து எனக்கு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதத்துக்குள்ள இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக பத்து சிட்டிங்கில் உங்க நார்மல் பண்ணி விட்டுலாம். இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக பக்கவாதம் வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு இருக்கிறது. பக்கவாதம் வராமல் பார்த்துக்கிறதுக்குள்ள உத்திகளை நான் சொல்ல உத்திகளை வந்து கையாளுங்க. எதுக்கு அடுத்து டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் ஆனால் என்ன ஆகும், ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்க. என்ன என்ன பண்ண போகிறோம், மனசுக்கும் உடலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நலவாழ்வு பெற வேண்டும். ஆகவே எந்த காலத்தையும் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறங்க. இந்த பக்கவாதம் வந்தவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்லித்தர்றாங்க. அது என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இந்த கம்பு கூட்டு இருக்கு இல்லையா, கக்க மடிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பின் கக்க மடிப்பு இருக்குல்ல, அது வந்து அந்த பின் கக்க மடிப்புலையும் முன்பக்க கக்க மடிப்புலையும் நல்லா வருமா வளச்சுழற்சி பண்ணிக்கிறேங்க. அது கம்புக்குழி வருமம், இது புஜ வர்மம். இதில் வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறை நல்லா வளச்சுழற்சி பண்ணிக்கணும், பின்னாடியும் வளச்சுழற்சி பண்ணிக்கணும். இது வந்து கை பெருக்க ஒலி, இந்த கையிலையும் இப்படி பண்ணிக்கணும்.
தாங்க முடியாத அடிமுதுகு வலிக்கு இது இந்த படத்தில் காட்டின இடத்துல ஒரு இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துருங்க.
இதை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா வித்தின் ஃபியூ மினிட்ஸில் இந்த கையை வந்து உங்களுக்கு உயர்த்துவதற்கான ஆற்றல் கிடைச்சிரும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த இந்த புள்ளிகளை வந்து ஷோல்டர் பெயின் உள்ளவங்க, ப்ராசன் ஷோல்டர் உள்ளவங்க செஞ்சு பார்க்கலாம்.
மேலும் கீழும் வந்து மஜாஜ் பண்ணிக்கிறங்க. அப்படி பண்ணிங்கன்னா அந்த வலி போயிடும்.
இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா சொன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க